உறுப்பினர் Boominathan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காமராசபுரம் பகுதியில் 60-70 ஆண்டு கால குடியிருந்து வருகின்றார்கள். அவர்கள் பழைய வீட்டு வரி எல்லாம் மின்வரி எல்லாம் செலுத்தியிருக்கின்றார்கள். அவர் வீடு இடித்து கட்டுகின்ற பொழுது மாற்றி விட்டு திருப்பி மின் இணைப்பு கொடுப்பதற்கு அதிகாரிகள் சில சங்கடங்களாக இருக்கின்றது. அதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தயவு கூர்ந்து நம்முடைய முதலமைச்சர் அவருடைய கருணை உள்ளத்தோடு அவர்களுக்கு நீங்கள் நிச்சயமாக அந்த மாற்று பணி, ஏன்னா கரண்டு இருக்கின்றது, அதை வீடு இடித்து கட்டுகின்ற பொழுது அது டெம்பரவரியாக எடுத்துக்கொண்டால் திருப்பி கொடுப்பதற்கு முடியாமல் ரொம்ப சிரமப்படுகிறார்கள். அவர்களுக்கு அதிகாரிகளை கொஞ்சம் கேட்டு சொல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் இது குறித்து ஏற்கனவே என்னிடம் கடிதம் வழங்கியிருந்தார்கள். அந்த கடிதத்தை துறையினுடைய அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. ஒரு வார காலத்திற்குள் அந்த கடிதம் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. இரண்டொரு தினங்களில் அதன் மீது விரைவான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.